அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam புஷ்பாவின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிலோக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி வச்சுருக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். கடுகல்ப்பு ஒரு 1/4 ஸ்பூனு. ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இதுமாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு சட்டி வச்சுக்கலாங்க. கடலை எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் எண்ணெயில் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டுடுது. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பட்டாம்பூச்சி கூட சமையல் பண்ண வந்துடுது. லைட் வெளிச்சத்துக்கு வருது. லைட் வெளிச்சத்துக்கு வந்துடுது பட்டாம்பூச்சி. கட் பண்ணி வச்சுக்கிறேன் இஞ்சியை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுது. தக்காளி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி பாதி வதங்கிடுது. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் இது ரெண்டுத்தையும் உருளைக்கிழங்குல சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. நல்ல சுவையான உருளைக்கிழங்கு கார பொரியல் ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.